எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம எழிலும் மனோகரியும் வேக வேகமாக வந்துடுறாங்க. கார்லேருந்து இறங்குறாங்க. சார், அந்த ரூமில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் சார். வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னா அது எல்லாம் சதின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து உள்ளே வந்து இருக்கார் சார். அந்த சதியை இவர் மூலியமாக தான் வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. அதனால் உங்கள் மேலே தப்பு இல்லைங்கிற விஷயத்த நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வர போகிறோம் சார். நிச்சயம் வந்து எல்லாட்டையும் வந்து சொல்லிடுங்க. ஆமாம் சுடர், இதுக்கு நான் எதுக்கு தெரியுமா இவ்வளோ கோவத்தோடு வந்திருக்கேன்? மனோகரி மேலே தப்பு இல்லைன்னு கூடிய சீக்கிரம் வந்து நிரூபித்து காட்ட போகிறேன். என்ன மனோகரி மேடம், நிரூபித்து காட்டிடலாமா அப்படின்னு சொல்லி எழில் சார் சொல்கிறாரே, உங்களுக்காக தான் நான் ஆர்வமாக இருந்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சுடரு. எழிலும் சுடரும் வேக வேகமாக அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து ராமியா வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்ன மேடம் மிரட்டலாக இருக்கா, அதுவும் இந்த இடத்த பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னேன்? இல்லை மேடம், இந்த குடோன்லாம் பார்த்தா உங்களுக்கு பயமாக இருக்கான்னு சொல்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்து பயமுறுத்திடலாம், எல்லா உண்மையும் தெரிய போதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாசா வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம சுடரும் எழிலும் அந்த ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல இல்லவே இல்லை. அந்த ரூம் பாய் யாரோ ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லை அங்கேருந்து கட்டை அவுத்துட்டு போனாங்களான்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சுடர், இங்கே தான் கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னேன், பார்த்தா இல்லவே இல்லையே. சுடர் இங்கே தான் நம்ம கட்டி போட்டு வச்சிருந்தேன்னு ராமையா வந்து பேசுகிறாங்க. எங்கே போனாங்க தெரியலையேண்ணே, ரூம் கதவை கூட சாத்தி தான் வச்சுருந்தேன், கட்டை அவுத்திருந்தா கூட ரூம் கதவெல்லாம் உடச்சிருக்க முடியாது, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சுடர். எழில் வந்து கடுப்பாயிட்டாப்புல, என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில், உனக்காக அதுவும் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்கே வந்து நிற்கிறேன், என்னை பார்த்தா என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினச்சியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், நான் இங்கே தான் கட்டி போட்டு வச்சுருந்தேன், நீ விளையாடுறதுக்கு நான் தான் கிடச்சேனா, இல்லாத விஷயத்தெல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்கிற, இவ ஃப்யூச்சரில் வந்து டைரக்ஷன் வந்து பண்ண போகிறா போல இருக்குது, அதுக்கு ஒத்திகையாக நம்ம ஏமாறுறோமா இல்லையான்னு நம்ம வச்சு எழுதுறதுக்கு தான் இப்படி ஒரு திரைக்கதையெல்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. வாயலில் இங்கேருந்து போகலாம், இனிமேட்டு வெளிட்டெல்லாம் வெட்டி கதையெல்லாம் பேச முடியாது, நமக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா என்னன்னு சொல்லி அந்த இடத்துல மனோகரி வந்து சொல்கிறாங்க. எழில் மாட்டுக்கு சீக்கிரமாக வந்து போகிறாங்க. ஓ ராமையா, நீங்களும் வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டீங்களா, ரெண்டு பேரையும் பத்திரமா பார்த்துக்கிறேன், வரப்போ என்ன கேட்டீங்க, பயமாக இருக்கானே, பயமுறுத்திடலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க ராமையாவை. அப்படியே வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா நீங்கள் தான் சிறப்பாக வந்து லொக்கேஷன் கூட கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சூப்பராக வந்து தூக்கிட்டீங்க போல இருக்கு. இல்லையம்மா, நான் ஒன்றும் அந்த லொக்கேஷனுக்கே வரல, என்ன பொண்ணு ஏது பொண்ணு சுத்தமாக தெரில, நான் ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அவ்வளோதான். ஆனால் அது என்ன இடம்னு நீ தான் சொல்லவே இல்லையே. அப்பா இங்கே வந்து சுடர் வந்து தூக்கிட்டு வந்து கட்டி போட்டு வச்சிருந்தா, திறந்து பார்த்தா அந்த ரூமில் அவன் இல்லை, அவனா எஸ்கேப் ஆகிருப்பாம்மா, சரிம்மா விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நம்ம மனோகரிக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இந்துமதி ஆவி வீட்டுக்கு வந்து வராங்க. தீபாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க. சுடர் வந்து அங்கே வந்து நான் எழில்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் தான் பார்த்தேன். கடைசி நேரத்தில் வந்து இது மாதிரிலாம் நடக்காமையே போயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு வர கோவத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் ஒரு கபோர்டு வச்சு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அந்த கபோர்டுக்குள்ளே தான் வந்து அந்த ரூம் பாய் வந்து இருக்காங்க. ஏய் நீ ஏதாவது வந்து கபோர்டை மூடு, இல்லைன்னு வச்சுக்கியே அந்த ரூம் பாய் வந்து பார்த்துருவா அப்படின்னு சொல்லி நம்ம இந்துமதி ஆவி வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. தீபாவும் அப்படியே அதிர்ச்சியாகி காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து எப்படி அந்த ரூம்பாயை வந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. எழில் வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு ராமையாவும் நம்ம சுடரும் வாசலில் வந்து நிற்கும் போது ரூம்பாய் இருக்கிற லொக்கேஷனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம இந்துமதி ஆவியும் தீபாவும் அப்படியே வந்து கதவை திறந்து அவங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தீபா வந்து டிஷும் டிஷும் பண்ணி அந்த ரூம்பாயை வந்து அப்படியே தூக்கிட்டு அப்படியே வராங்க. ஒரு பக்கம் வந்து டோர் எப்படி சாத்திருந்துச்சோ அதே மாதிரி தான் சாத்திட்டு இந்த பக்கம் வந்து கபோர்டில் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. இந்த கபோர்டை தான் வந்து நம்ம சுடர் வந்து திறக்கிறாங்க. உடனே வந்து இந்துமதி ஆவி வந்து சொல்கிறாங்க, அந்த கபோர்டு வீக்காக இருக்குன்னு சொல்லி ஏதாவது பண்ணி அந்த கபோர்டை மூடுன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த கபோர்டை வந்து மூடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க, இந்த கபோர்டு வந்து ரொம்ப பழைய கபோர்டு, உடஞ்சிர கிடஞ்சிர போகுது அப்படின்னு சொல்லும்போது என்னால் ஆதங்கத்தை தாங்க முடியல. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டி குழந்தைங்களோட வாழ்க்கையை நல்ல விதமாக நான் காப்பாற்றி கொடுத்துருப்பேன். ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் வருத்தமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வர கோவத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாதுன்னு அந்த கபோர்டை திறந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்காங்க. இருப்பினும் வந்து அந்த டோரை வந்து சாத்திடுறாங்க. நம்ம தீபா சுடர் கொஞ்சம் தள்ளி நில்லுமான்னு சொன்னோன்னே அந்த கபோர்டு வாசலில் என்னன்னால அவங்களால திறக்க முடியல. சரிங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சுடர் மாட்டுக்கு போகிறாங்க. இந்த கல்யாணம் நிற்கணும் தானே நினைக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் ரூம்பாயை வந்து தூக்க சொன்னீங்க? நிச்சயம் வந்து ரூபாய் வந்து பேசியிருந்தாங்கன்னா அதை மீடியா கிட்ட வந்து சொல்லி இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணமே நம்ம மனோகரி தான் சொல்லி கல்யாணத்தை வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. அதனால எனக்கு என்ன லாபம் இருக்குன்னு இந்துமதி ஆவி வந்து பேசுகிறாங்க. உங்கள் ஹஸ்பண்டும் தப்பிச்சிருப்பாரு, உங்கள் குழந்தைங்களும் நல்ல விதமாக இருந்திருப்பாங்களே, அப்புறம் என்ன? எனக்கு அது மட்டும் பத்தாது, என் குழந்தைங்களுக்கு நல்ல அம்மா வேணும், என் ஹஸ்பண்டை நல்லா பார்த்துக்கிறதுக்கு மனைவி வேணும். இது ரெண்டுமே வந்து சரியாகணும்னா நான் என்ன பண்ணணும், இந்த கல்யாணத்தை கடைசி கட்டம் வரைக்கும் கொண்டு போகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு சுடரை வந்து மணமேடையில் வச்சு எழில் வந்து தாலி கட்டியே ஆகணும். இதுதான் என்னோட திட்டம். அதுக்காக தான் இப்போதைக்கு ரூம்பாயை வந்து எழில் கண்ணில் பட படக்கூடாதுன்னா நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவங்களோட திட்டம் இல்லை. சரி மேடம், நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே கரெக்டு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எல்லா குழந்தைங்களும் வந்து நிம்மதியாக அசந்து தூங்குறப்ப அபிக்கு மட்டும் ஒரு கனவு வந்து வருது. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி கார் ஓட்டிகிட்டு போகிறப்ப இந்த மாதிரி ஆச்சு இல்லை, அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சோகமாகி வெளியில் வந்து சோபாவில் வந்து உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சோபாவில் அஞ்சலி பாப்பாவும் எந்திரிக்கிறாங்க. என்னது அபியை காணும்னு சொல்லிட்டு அப்படியே கியூட்டாக அழகாக வந்து ஏஞ்சி, அபி என்ன அபி அழுதுகிட்டு இருக்க? இல்லை எனக்கு அம்மாவோட ஞாபகத்தான் வந்துருச்சு. அந்த ஃபோட்டோவில் வந்து அப்பா பார்க்கும்போது நானும் அந்த ரவுடியோட ஃபோட்டோ வந்து பார்த்தேன். அம்மா அமுச்சு வச்சாங்களே, அம்மா யாருக்குமே வந்து நல்லது தானே செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோவப்படக்கூடாது, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம அம்மாவை இது மாதிரி பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
எப்படி இருந்தாலும் அம்மா வந்து சாமியாக இருந்து நம்மளை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. கவலைப்படாத அபி, அம்மா இங்கே தானே இருக்காங்கன்னு ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்கல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு கண்ணில் தண்ணி தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அபியும் ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி பாப்பாவும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சீனில் இந்துமதி ஆவி வந்து எந்திரிச்சிடுறாங்க. தீபா தீபா என் பசங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இந்த நைட்டில் வந்து பிரச்சனை வரப்போகுது, நல்லா அசந்து தூங்கிட்டு தானே இருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் வந்து பார்த்துக்கலாம், என் தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்துமதி ஆவிக்கு மட்டும் பசங்களை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அன்பு பாசம் அதிகமாகிடுது. ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, என் பசங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க போல இருக்குது மேடம், இப்போல்லாம் போனால் மாட்டிப்போம் மேடம், எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம மனோகர் ஏற்பாடு பண்ண சாமியாரை வந்து காட்டுறாங்க. நாளைக்கு அமாவாசை அப்படி இருக்கும்போது உன்னோட சக்தி எல்லாத்தையும் நான் எடுத்து காட்டுறேன், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீ என்கிட்ட வசமாக வந்து சிக்குவேன்னு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. அந்த சாமியார் வந்து இந்துமதி ஆவியை வந்து பிடிச்சிருவேன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.